உங்கள் இதயத்தில் அன்போட இனிமை இல்லாமல் நீங்கள் உலகத்தில் பெரிய படிகள் எடுக்க பார்த்தா, குறிப்பாக இந்தியாவில் அப்படி செஞ்சால் நீங்கள் ஏமாற்றம் அடைஞ்சு கனடாவுக்கு போயிடுவீங்க. சங்கரன் பிள்ளை சாயங்காலமாக ஒரு பார்க்கில் நடந்துக்கிட்டு இருந்தார். சூரியன் மறையிற நேரம் அது. அப்போ ஒரு அழகான இளம்பெண் ஒரு கல் பெஞ்சில் உட்காந்துருக்கிறத பார்த்தாரு. அவரும் போய் உட்காந்தாரு. அதே பெஞ்சில் போய் உட்காந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நெருங்கி உட்காந்தாரு. அந்த பெண் கொஞ்சம் தள்ளி உட்காந்தாங்க. சூரியன் சரியான கோணத்துக்கு வர்றதுக்கு காத்திருந்தாரு. அப்புறம் அவர் அந்த பெண் முன்னால் மண்டிட்டு, நான் உன்னை காதலிக்கிறேன், என் வாழ்க்கையில வேற யாரையும் நான் இந்த அளவுக்கு காதலிச்சதில்லை. சூரியன் மறையிற சமயம் சூழ்நிலை சரியா இருந்துச்சு, அதனால அவளும் இணங்கினா. இயற்கை அவங்கள ஆட்கொண்டுச்சு.
மக்கள் காதல்ல இருக்கிறதா சொல்றப்போ அவங்க நிபந்தனையற்ற அன்புல இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. ஆனா பெரும்பாலான சமயம் அது வேலை செய்யறதில்ல, அது சந்தோஷத்தை தர்றதில்ல. அதனால சத்குரு, எப்போ நிபந்தனையில்லாத அன்புன்றது உண்மையாவே சாத்தியமாகும்?
See, uh,
நீங்க காதல்னு சொல்லும்போது உங்க அனுபவத்துல காதலா இருக்குதுன்னா நீங்க உங்களுக்குள்ள ஒருவித இனிமையை உணர்றீங்க. நீங்கள் இந்த நபரையோ அந்த நபரையோ இல்லை வேற நபரையோ பார்க்கறதுனாலையோ அதை உங்களுக்குள்ள யார் தூண்டுறாங்கன்னு நமக்கு தெரியாது. யார் உங்களுக்கு உதவுனாங்கன்றது முக்கியம் இல்லை. ஆனால் அடிப்படையாக அது உங்களுக்குள்ள நடந்துருச்சு இல்லையா? அது உங்களுக்குள்ளே தான் நடந்துச்சா இல்லை காற்றுல இருந்துச்சா? நான் இதை தெளிவுபடுத்தலான்னு பார்க்குறேன்.
ரெண்டுமே நடந்துச்சு.
நிஜமாவா அது காற்றுல இருந்துச்சா? இல்லை, அது உங்களுக்குள்ள மட்டும்தான் நடந்துச்சு. உங்களுக்குள்ளே நடந்தது ரொம்ப துடிப்பாக இருந்திருக்கலாம். அதனால நீங்கள் அதை எல்லா பக்கமும் பார்த்துருக்கலாம். நீங்கள் காதலில் இருக்கும்போது பூக்கள் உங்களுக்காக தான் பூக்குதுன்னு நினச்சிங்க, பறவைகள் உங்களுக்காக பாடுறதா நினச்சிங்க, மேகங்கள் உங்களுக்காக உலவரதா நினச்சிங்க இல்லையா? ஓகே, உங்கள் ரொமான்ஸை மொத்தமாக அழிச்சிட விரும்பலை, சரியா? ஆனால் அடிப்படையாக அது உங்களுக்குள்ளே நடக்குது. நீங்கள் இவ்வளோ இனிமையான உணர்ச்சியை யாரோ ஒருத்தங்களோட தூண்டுதலால் உணர்றது அற்புதமானது. அடிப்படையாக உங்களுக்குள்ள ஒரு அனுபவத்தை திறக்கிறதுக்கு அந்த இன்னொருத்தர் ஒரு சாவியாக பயன்படுத்துகிறீங்க. நான் உங்களை கேட்குறது இதுதான். பூட்டே இல்லாதப்போ, கதவே இல்லாதப்போ, எந்த விதமான தடுப்பும் இல்லாதப்போ ஏன் சாவியை பயன்படுத்துகிறீங்க?
when there's no any kind of barrier.
இப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு புஷ்டாட் எந்திரமாக இருக்கீங்க. புஷ்டாட் எந்திரம்னா தெரியுமா? நீங்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே ஒரு அம்பாசிடர் கார் வச்சுருந்தீங்கன்னா அதை எப்போதும் இப்படி இறக்கத்தில் நிறுத்தி வைக்கணும். ஏன்னா காலையில் அதை ரெண்டு பேர் தள்ளணும். நீங்கள் ஏத்தத்தில் நிறுத்தி வச்சா யாரும் வரமாட்டாங்க. உங்கள் குடும்பத்தில் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. இப்படி இறக்கத்தில் இருந்தால் யாராவது வந்து தள்ளுவாங்க. இப்போ வர்ற கார் எல்லாமே செல்ஃப் ஸ்டார்ட்டாக இருக்குது. அதில் நிறைய கார் ரிமோட் ஸ்டார்ட்டாக இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்? தொழில்நுட்பம் மேம்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு தொழில்நுட்பத்துக்கான ஒரு இன்ஸ்டிடியூட் இல்லையா? நான் கேட்குறது, உங்களோட உள் தொழில்நுட்பத்தை நீங்கள் செல்ஃப் ஸ்டார்ட்டாக இருக்கிற மாதிரி மேம்படுத்த விரும்புகிறீங்களா? நீங்கள் காலையில் கண் விழிச்சா நீங்களாவே ஆனந்தமும் அன்பும் உற்சாகமும் பொங்குற மாதிரி இருக்க முடியும். உங்களை தூண்டுறதுக்கு உங்களுக்கு யாரும் தேவைப்பட மாட்டாங்க. நீங்கள் ஒரு செல்ஃப் ஸ்டார்ட் மெஷினாக இருக்க விரும்புகிறீங்களா? அப்போ நீங்கள் ஏங்கிட்ட வரணும். யாரெல்லாம் இப்போ காற்றுல காதல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அது ஓகே. அவங்களுக்கு நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு அது பரவாயில்லை.
It's okay, but uh,
ஆனால் நீங்கள் செல்ஃப் ஸ்டார்ட் மெஷினாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த இன்னொருத்தர்கிட்ட இருந்து நீங்கள் சந்தோஷத்தை பிழிஞ்செடுக்க பார்ப்பீங்க. அப்போ தான் இந்த காதல் உறவுகள் கஷ்டமானதாகவும் கொடூரமானதாகவும் மாறும். ஏன்னா நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட இருந்து சந்தோஷத்தை பிழிஞ்செடுக்க பார்க்குறீங்க. இல்லை, வாழ்க்கைன்றது எப்படி இருக்கணும்னா, சந்தோஷம்னு வர்றப்போ, அன்புன்னு வர்றப்போ, உயிர்நிலையில் உற்சாகம்னு வர்றப்போ நீங்கள் தான் அதுக்கு மூலமாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் தான் அதுக்கு மூலமாக இருக்கணும். மற்ற விஷயங்களை வேணால் பகிர்ந்துக்கலாம். ஒரு உறவுக்குள்ளே நுழையிறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது.
a relationship.
ஒரு வழி, நீங்கள் யார்கிட்ட இருந்தோ எதையோ பிழிஞ்செடுக்க விரும்புகிறீங்க. இன்னொரு வழி, நீங்கள் இன்னொருத்தரோட எதையோ பகிர்ந்துக்கிறதுக்கு விரும்புகிறீங்க. இது ரெண்டு தான் வழி. நீங்கள் பகிர்ந்துக்கிறதா இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் பிழிஞ்செடுக்கணும்னு நினச்சா அவங்க குழாயை மூடும்போது அது ரொம்ப கொடூரமாகவும் அசிங்கமாகவும் ஆயிடும். ஆழமான காதலர்கள்னு தங்களை நினச்சிக்கிட்டவங்க நிறைய பேருக்கு அது எவ்வளோ கொடூரமாக ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க கிட்ட எதுவும் தப்பு இருக்குன்னு இல்லை. இது எதனாலன்னா இவங்க தான் என் சந்தோஷத்துக்கு மூலம்னு நினச்சி நீங்கள் தப்பான அடிப்படையில் ஆரம்பிச்சிங்க. இல்லை இல்லை இல்லை, சந்தோஷமோ துயரமோ அதோட மூலம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஆமாவா இல்லையா? நீங்கள் தான் அதை முடிவு செய்யணும். நீங்கள் ஆனந்தமான மனிதராக இருந்தால் அவங்களும் உங்கள் கூட இருக்க விரும்புவாங்க. நீங்கள் துயரமாக இருந்தால் அவங்க உங்களை ஏதோ கொஞ்ச காலம் பொறுத்துக்குவாங்க. நான் உங்களுக்கு ஒரு ஜோக் சொல்லட்டுமா? பரவாயில்லையா?
Please, Sadhguru.
ஒரு நாள் சங்கரன் பிள்ளை,
Shankaran Pillai, what happened?
என்னாச்சு? அவர் சாயங்காலமாக ஒரு பார்க்கில் நடந்துக்கிட்டு இருந்தார். சூரியன் மறையிற நேரம் அது. அப்போ ஒரு அழகான இளம்பெண் ஒரு கல் பெஞ்சில் உட்காந்துருக்கிறத பார்த்தாரு. உங்களுக்கு பார்க் பெஞ்ச் தெரியும் தானே? அவரும் போய் உட்காந்தாரு. அதே பெஞ்சில் போய் உட்காந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நெருங்கி உட்காந்தாரு. அந்த பெண் கொஞ்சம் தள்ளி உட்காந்தாங்க. அவர் சில நிமிஷங்கள் அப்படியே இருந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நெருங்கி உட்காந்தாரு. அவங்க கொஞ்சம் தள்ளி உட்காந்தாங்க. திரும்பவும் அவர் நெருங்கி உட்கார்ந்தாரு. இப்போ அந்த பொண்ணுக்கு தள்ளி போக இடம் இல்லை. ஏன்னா அவங்க பெஞ்சோட ஓரத்துக்கு வந்துட்டாங்க. அதனால அவர் தள்ளி விட்டாங்க. அவர் ரெண்டு நிமிஷம் காத்திருந்தாரு. சூரியன் சரியான கோணத்துக்கு வர்றதுக்கு காத்திருந்தாரு. அப்புறம் அவர் அந்த பெண் முன்னால மண்டிட்டு, நான் உன்னை காதலிக்கிறேன், என் வாழ்க்கையில வேற யாரையும் நான் இந்த அளவுக்கு காதலிச்சதில்லை அப்படின்னு சொன்னாரு. பெண்ணுனாலே அன்புக்கு அடிமையா இருப்பாங்க.
சூரியன் மறையிற சமயம் வேற. அதுவே மதியமா இருந்திருந்தா எதையும் நம்ப மாட்டாங்க. சூரியன் மறையிற சமயம் சூழ்நிலை சரியா இருந்துச்சு. அதனால அவளும் இணங்கினா. இயற்கை அவங்கள ஆட்கொண்டுச்சு. அவங்களுக்கு இடையில ஏதோ நடந்துச்சு. அப்புறம் சங்கரன் பிள்ளை கையில கட்டியிருந்த வாட்சை பார்த்தாரு. எட்டு மணி ஆகி இருந்துச்சு. அவர் எழுந்து நான் போகணும் நான் போகணும் அப்படின்னாரு. அதுக்கு அந்த பெண், எங்க போறீங்க, என்னை காதலிக்கிறதா சொன்னீங்களே அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவரு, என் மனைவி காத்திருப்பா, நான் போகணும் அப்படின்னாரு. அதனால நிறைய பேருக்கு நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னா திறந்துடு சீசேம் மாதிரி. உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னா உங்கள் தேவைகள் உடலுடையதாக இருக்கலாம், மனதுடையதா, உணர்ச்சியுடையதாக இருக்கலாம், பொருளாதாரமாவோ சமுதாய ரீதியாவோ இருக்கலாம். உங்களுக்கு பூர்த்தியாகாத தேவைகள் இருக்குது. அதனால இந்த மந்திரத்தை பயன்படுத்துறீங்க, அதுவும் வேலை செய்யுது. பாதி நேரம் அது வேலை செய்யுது. சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காதலில் இருக்கிற ஆனந்தத்தை உணர்ந்தவங்களாக இருக்கிறது முக்கியம். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாகவே பெரிய படிகள் எடுத்து வைக்கணும்னா உணர்ச்சிகள் இனிமையாக இருக்கிறது அவசியம். உங்கள் இதயத்தில் அன்போட இனிமை இல்லாமல் நீங்கள் உலகத்தில் பெரிய படிகள் எடுக்க பார்த்தா, குறிப்பாக இந்தியாவில் அப்படி செஞ்சால் நீங்கள் ஏமாற்றம் அடைஞ்சு கேனடாவுக்கு போயிடுவீங்க. கேனடாவில் நீங்கள் கடமான்களை தான் சந்திப்பீங்க. அதனால அது பரவாயில்ல.